அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 56. தட நிருப அவிர்த்த சாமார்த்திய திருவருள் சத் உருவாம் பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடலுக்கு உரை விளக்கம். பொன்னம் திருவடி திருவருள் சக்தி உருவமே என்பது இங்கே விளக்கப்படுகிறது. அந்த அருட்சக்தியினுடைய சாமர்த்தியம் தட நிருப அவிர்த்தமாக மொழியப்பட்டுள்ளது. அளவிடுக்கரிய அகன்ற பெருவெளியிலே கோடி கோடியான பிண்ட அண்ட உயிர் பொருள்களெல்லாம் பிசைவின்றி எல்லையில்லா காலமாக நடத்தப்பட்டு வரும் செயல் தட நிருப விளக்கமாகும். இந்த பெரும் பிரபஞ்சமே தட நிருப்பமாக உள்ளதா. அவிர்த்த வியர்த்தம் அல்லது வீண் என்பது கடவுள் செயலில் எதுவும் பயனற்றதும் வீண் என்பதும் இல்லை என்ற கருத்தை விளக்குவது அவிர்த்தம் என்ற சொற்பொருள். வியர்த்தம் அல்லது வியர்த்தம் என்றால் வீண் என்பர். எனவே அவிர்த்தம் என்றதால் இந்த பிரபஞ்ச செயல் அனைத்தும் கடவுள் அருளால் நடைபெறுதலின் எதுவும் வீணாகவோ அனாவசியமாகவோ காரணமின்றியோ நடைபெறுகின்றது அல்ல என அறியலாகும். உண்மையை அறியாமல் உலக நிகழ்ச்சிகளை மேலந்து வாரியாக பார்த்து அசம்பாவிதம், நடக்கக்கூடாதது, எதிர்பாராத செயல், தேவ கோபத்தால் பெரியோர் சாபத்தால் ஏற்பட்ட காரியங்கள் என சிலவற்றை கருதுகின்றோம். அப்படி எதுவுமே இல்லை, எல்லாம் ஆண்டவன் ஆணைக்கு மாறுபாடு இன்றிதான் நடப்பதாக அறிய வேண்டும். அனைத்து செயல்களும்.